ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு தெரியுதா? கொடுக்கா புளி. எனக்கு இந்த கொடுக்கா புளி ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதோட சுவை வந்து துவர்ப்பு மற்றும் இனிப்பு ரெண்டும் சேர்ந்ததாக இருக்கும். அதனால் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். சாப்பிட சாப்பிட ரொம்ப இனிப்பாக இருக்கும். இங்கே பாருங்க, நம்ம பெங்களூரில் இது கிடைக்கிறது ரொம்ப ரேர். தமிழ்நாட்டில் இருந்து தான் இங்கே இது இறக்குமதி செய்கிறாங்க. பெங்களூரில் இது எங்கேயும் விளையிறதில்ல எனக்கு தெரிஞ்சு. தமிழ்நாட்டில் தான் விளையிறாங்க. நான் வேலைக்கு போயிட்டுருக்கும்போது ஒரு சாலையோரமாக ஒரு பாட்டி அம்மா விற்றுட்டு இருந்தாங்க. சரி, எவ்வளோ பாட்டிமான்னு கேட்டதுக்கு 1/4 கிலோ 60 ரூபான்னாங்க. நமக்கு பிடிச்ச பொருள் 60ஆக இருந்தால் என்ன, 20ஆக இருந்தால் என்ன, வாங்க வேண்டி வாங்கி சாப்பிட வேண்டியது தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கும். இது சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு கொடுக்கா புளி ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எஸ் ஆர் நோன்னு. அப்படியே இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கன்னு சொல்லலை, கொடுக்கா புளி பிடிக்குமா லைக் பண்ணிக்கோங்க. இப்படி இருக்கும். இது சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, நல்லா பழுத்து போய் இப்படி வந்துடும். சரியா? சரி, ஓகே, பாய் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியா? இன்னும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.